ஐயா, நம்ம வீட்ல இருக்கிற பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க, கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லிட்டு. கண்ணு வழியா வர திருஷ்டிக்கு அவ்வளோ பவர் இருக்கா? ஏன் இந்த கண் திருஷ்டி மிக பயங்கரமானதா இருக்கு? என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
நம்ம கூட இருக்கிறவங்களே வச்சுக்கோங்களேன், அவங்க ஐயோ இவன் நல்லா வந்துட்டானே அப்படின்னு சொல்லிட்டாலே அது திருஷ்டியா மாறிடும். அப்படிப்பட்ட திருஷ்டி வந்தாலே சர்வமும் நாசம்.
திருஷ்டினாலே சர்வநாசம்னு சொன்னீங்க, அவ்வளோ பயங்கரமானது திருஷ்டி. ஆனா நமக்கு எல்லாம் பொதுவா தெரிஞ்சது கண் திருஷ்டி மட்டும்தான். இந்த திருஷ்டியில எவ்வளவு வகைகள் இருக்கு, அது என்னென்ன விஷயங்களை செய்யணும்னு கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
பொதுவா திருஷ்டினாலே கண் திருஷ்டி மட்டும்தான் நினைக்கிறோம். ஆனா திருஷ்டின்னா அதுல நிறைய இருக்கு. அதாவது செயல் திருஷ்டி, கண் திருஷ்டி, ஏவல் திருஷ்டி, ஆமா நம்ம வீட்டில் வளர்க்கிற பட்சியின் திருஷ்டி, அப்படி பல வகையானது இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம கூட இருக்கிற நண்பர்களே படுற பொறாமை, வயிற்றெரிச்சல், கண்ணேறு, இதெல்லாம் கூட ஒரு திருஷ்டி தாம்மா. இப்போ நான் மேலே சொன்ன திருஷ்டி மட்டும் இல்லை, பல்வேறு வகையான திருஷ்டிகள். இந்த திருஷ்டினால குடும்பத்தில் சண்டை, கணவன் மனைவி உறவுல விரிசல், நல்ல வீடு கட்டிட்டு இருப்போம், ஆனால் அந்த இதில் வந்து ஏதாவது ஒரு காரணமாக அந்த இதை முடிக்க முடியாமல் போயிடும். அது மாதிரி நல்ல தொழில் நடந்திருக்கும், வாடிக்கையாளர்கள் வரத்து கம்மியாயிரும். அப்படிலாம் பார்த்தோம்னா நம்ம வீட்டில் எத்தனையோ இருக்குது. அதுக்கான காரண காரியங்களை வந்து நம்மளால் சொல்ல முடியாது. இதுக்கெல்லாம் காரணம் இந்த திருஷ்டி தான். இதுக்கெல்லாம் நான் சொல்லக்கூடிய ஒரு எளிய பரிகாரம் தான் கஜமுக திருஷ்டி கவசம்.
எல்லா விதமான திருஷ்டிகள் இருந்தும் நம்மளை பாதுகாக்கக்கூடியது கஜமுக திருஷ்டி கவசம்னு சொல்லியிருக்கீங்க.
என் பேர் ரேகா. என் ஹஸ்பண்ட் ஃபாரின்ல ஒர்க் பண்ணுறாரு. எனக்கு ஒரு செல்ல பையன். நான் தெரியல, கொஞ்ச நாளாக குழந்தை வந்து ஆட்டிடியூட்லாம் கொஞ்சம் மாறி இருந்தது. ஒரு மாதிரி மந்தமாக இருந்தான். அதுக்கப்புறம் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி அழும்போது அம்மா சொன்னாங்க, ஒரு வேளை காற்று கருப்பு இல்லை கண்டிஷ்டி என்ன இருக்கும், கஜமுக திருஷ்டி கவசம்னு ஒன்று சொன்னாங்க. நான் டிவியில் பார்த்தம்மா, நீ அதை வாங்கி சுற்றி போடு, பையனுக்கு சரியாயிடும்னு சொன்னாங்க. அதனால் நானும் வாங்கினேன். அந்த கவசத்தில் 5 பரிகாரம் மூட்டை இருந்தது. 4 வெள்ளிக்கிழமை ஒரு அமாவாசைக்கு பையனுக்கும் எனக்கும் சுற்றி போட்டு நடுவாசல்ல கொளுத்த சொன்னாங்க. நானும் அதே மாதிரி நடுவாசல்ல நான் கொளுத்தேன். அதில் செல்வம் பொக்கிஷன் ஒன்று இருந்தது. அவங்க வந்து வீட்டு வாசப்பில்ல கட்ட சொன்னாங்க. அதே மாதிரி நானும் கட்டி வச்சிருக்கேன். அப்புறம் யானை கண் பதிச்ச டாலர் இருந்துச்சு, நானும் அவனும் போட்டுக்கிட்டோம். இப்போதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு என் பையன் பழையபடி மாறினது. என் பையன் மேல எந்த கண்டிஷ்டி இல்லாம இருக்கிறதுக்கு ஒரே காரணம் இந்த கஜமுக திருஷ்டி கவசம்.
இந்த கலியுகத்தில் ஒவ்வொருவர் வீட்டிலும் இந்த கஜமுக திருஷ்டி கவசம் இருந்தால் அவர்கள் வீட்டில் எந்த வித தீய சக்திகளும் துர் தேவதைகளும் அண்டவே அண்டாது. அத்தனையும் முறியடித்து அவர்கள் வீட்டில் சகல ஐஸ்வர்யத்தையும் சகல நலங்களையும் வளங்களையும் அள்ளித்தரக்கூடிய ஒரு அருமையான பொக்கிஷம்தான் கஜமுக திருஷ்டி கவசம்.